நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவா கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை பொறுப்புகளை ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரி பார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி இருந்தாங்க, நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் மகர ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாசம் சிறப்பா இருக்கு, கவலை வேண்டாம். குறிப்பா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா மகர ராசியில தான் நிறைய அன்பர்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமா எனக்கு தெரிஞ்சு நிறைய அன்பர்கள் ஐடி ஃபீல்டுல ரெண்டு வருஷமா வேலை கிடைக்காம கஷ்டப்படக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நிறைய பார்த்துட்டோம் நாம. பெங்களூர்ல வேலை செய்யறேன்னுவாங்க, புனேன்னுவாங்க, மும்பைன்னுவாங்க, இமாச்சல் அப்படின்னுவாங்க, சத்தீஸ்கர், அதே போல பெங்களூர், இந்த பக்கம் ட்ரிவேண்ட்ரம், சென்னை, பாரத தேசம் மட்டுமல்லாது வெளிநாடுகள் துபாயில, மலேசியாவில், சிங்கப்பூர்ல என் அன்பு ஒரு பக்த கொடி சிங்கப்பூர்ல அவரை ஒரு நல்ல ஒரு ரேங்க், அவர் ஹையர் ரேங்க், ஹையர் பொசிஷன், ஒரு சிஇஓல ரேங்க்ல இருக்காரு. நாம என்ன சொன்னாலும் செய்வார். ஒரு ஒரு விஷயத்தையும் ஒவ்வொரு அசைவையும் நம்மளை கேட்காம முடிவு பண்ண மாட்டார். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். சமீபத்துல அவங்க ஃபேமிலியில ஒரு ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதை கூட நம்மள்ட்ட ஒரு ஜோதிட ஆலோசனை கேட்டாரு. அவங்க பாப்பாவுக்கு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு ஜோதிட ஆலோசனை கேட்டாரு. ஒரு நம்ம அம்மாட்ட வாராகிட்ட சொல்லி நம்ம அந்த சீட்டு வாங்கி கொடுத்தோம். அப்போ நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அது உள்நாடாக இருந்தாலும் குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை தேவைப்படுகிறது. வேலை போயிட்டு இருக்கு, வேலையை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா தேடுறாங்க, ஆறு மாசமா தேடுறாங்க. நிறைய இன்டர்வியூ வருதுங்க சாமி, ரெண்டு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்புங்கிறாங்க, அப்புறம் செலக்டடுங்கிறாங்க, அப்புறம் ஹோல்டில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் சொல்றாங்க.
இப்படித்தான் சொல்றாங்க. இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, எல்லாமே செலக்டட். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஹோல்டில் வச்சிருக்கோம், இப்போ இல்லை, வேக்கண்ட் இல்லை, பட் அது எப்போ வேக்கண்ட் தான் நாங்கள் உங்களை எடுத்துக்கிறோம். அது எது எப்போ என்னைக்கு மழை பெய்யும், எப்போ மழை நிற்கும்னு யாருக்கு தெரியும்? அந்த கதையா இருக்கப்போ வேலை வாய்ப்புகளுக்காக கஷ்டப்படக்கூடிய அல்லது வேலை வாய்ப்புகளை வேண்டி காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் வேலை கிடைக்கும். குறிப்பா ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் பேங்க் செக்டர்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள், நிறைய பேங்க் அதிகாரிகளை நம்ம பார்க்கிறோம். போன வாரம் கூட நான் நான் நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. பேங்க் செக்டர்ஸ்ல, ஃபினான்ஸ் செக்டர்ஸ்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், இந்திய நிதித்துறையில ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஒரு பெரிய அதிகாரி, அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள். அவங்க தப்பு பண்ணல, பட்டு தப்பு பண்ண இடத்துல இவர் சைன் பண்ணியிருக்கிறார். அதுல ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. பட் இவர் பொறுப்பா பதில் சொல்ல வேண்டிய இடம், ஆனா இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட் எல்லாம் கட் ஆயிடுச்சு. இப்போ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு, அவங்க நம்ம கிட்ட வந்திருக்கிறாங்க. அப்போ அது போல பேங்க் செக்டர்ஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபினான்ஸ், ஆர்பிஐ அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அன்பு நண்பர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, பிரைவேட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டுல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அப்போ மகர ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜோதிட ஆலோசனை பெற்று சரி செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கான மாதம் இந்த கார்த்திகை மாதம். காரணம் என்ன? ராசிநாதன் சனி பகவான் மூணாம் இடத்துல குருவுடைய வீட்டில் உட்கார்ந்து சனி குரு தொடர்பு ஏற்படுகிறது. மகர ராசி அன்பர்களே, உச்சம் பெற்ற குரு பகவான், குரு பார்த்தாலே நல்லது. ஏதோ ஒரு ராசி குரு அந்த ராசியை பார்த்தாலே நல்லது. அதுவும் உச்சம் பெற்ற மகரத்துக்கு மட்டும்தான் இந்த யோகம். எப்போ குரு உங்களை பார்த்தாலும் ஏழாவது பார்வையா பார்க்கும்போது உச்சம் பெற்று பார்ப்பார். இந்த வாய்ப்பு, இந்த பார்வை வேற எந்த ராசிக்கும் எந்த அமைப்புக்கும் இது கிடையாது.
மகர ராசிக்கு மட்டும்தான் நேர் ஏழு பார்வையாக, ஏழாவது பார்வையாக மகர ராசியை குரு பார்க்கிறார். அவரு அவர் வந்து மூணு பன்னெண்டு கூடியவராக இருக்கலாம். பாவத்துல நீங்க பார்க்க முடியாது, உங்க ஜாதகத்தை தான் பார்க்கணும். பாவத்தின் அடிப்படையில மூணு பன்னெண்டு கூடியவர் செயல்பட செயல்பட மாட்டாருன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை சீக்கிரமா அமைஞ்சிரும், உங்களுக்கான பரிகாரங்கள் இருக்கு, அதை வழிபாடுகள் செய்யுங்கன்னு எப்படி எந்த நம்பிக்கையில சொல்றேன்? குரு பார்க்கிறாரு. அப்போ நீங்க ஒரு குருவை தேர்ந்தெடுத்தால் அந்த குரு இங்க அப்படியே உங்களுக்கு உபதேசம் செய்வார், உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையில கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக ஸ்கூல் காலேஜஸ் போன்ற எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிகளாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கலாம், ஆக்டர்ஸாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம். அதே போல architect, auditors, construction field, corporate நிறுவனங்கள். அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிசினஸை பொறுத்தவரையில் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். மெயினா ஒரே வரியில் வருமானம் வரத் தொடங்கும். எனக்கு ஜீரோல இருக்க சாமி, நான் வேலையே இல்லாம இருக்கேன், வேலை வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டு வேலை, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள். நான் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்க முடியும், ரெண்டு வருஷம் தான் இருக்க முடியும். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை எக்ஸ்டெண்ட் ஆகுமா? நிச்சயமா நன்மை நடக்கும். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் குறையும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே.